ஏகே சார் வந்து ஒரு விளம்பரத்தில் நடிச்சிருக்காரு. அதுவும் பல வருடங்கள் கழித்து. அவருடைய அந்த ரூல்ஸ் லிஸ்ட்லேயே இது இல்லையே, ரூல்ஸை பிரேக் பண்ணி வந்திருக்காரே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள். இப்போ மட்டும் மக்களுடைய நலனை பார்க்க மாட்டாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள். ஸோ இந்த நிலையில் ajith சார் வந்து பேட்டியில் சொன்ன ஒரு விஷயம் இப்போது சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஸ்பான்சர்களை தேடுவது நான் தனிப்பட்ட வகையில் சொத்து சேர்க்க வேண்டும் அப்படின்றதுக்கு இல்லை, ரேசிங் என்ற ஆற்றல் மிகுந்த விளையாட்டில் முதலீடு செய்வதற்காக தான். ரேஸ் ஓட்டுநர்கள், பிராண்டுகள், கார் உற்பத்தி நிறுவனங்கள் என பலருக்கும் இதனால் நன்மை கிடைக்கும். அதனால தான் நான் ஸ்பான்சருக்காக பல கதவுகளை நானே தட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சில மாதங்களுக்கு முன்பு ஒரு இன்டர்வியூவில் வந்து அவர் பேசினது இப்போது இணையதளத்தில் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.